ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்கள், daily ten questions G K questions தாங்க நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். ஓகேங்களா? அதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கொஸ்டின் என்னென்னு பார்த்தீங்கன்னா நூற்றி ஏழாவது கொஸ்டின் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு நான் புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டுருக்கும். ஓகேங்களா? சரிங்க, நம்ம லாஸ்ட் வீடியோவில் ஒரு கொஸ்டின் கொடுத்துருந்தோம். அதுக்கான ஆன்சர் இப்போ நம்ம பார்த்துட்டு இந்த வீடியோக்குள்ளே போகலாம் பாருங்க. லாஸ்ட் வீடியோவில் நம்ம கேட்டிருந்த கொஸ்டின் என்னன்னு பார்த்தீங்கன்னா, காமதேனு நடவடிக்கையோட தொடர்புடைய மாநிலம் எது? ஸோ காமதேனு நடவடிக்கை தொடங்குள்ள மாநிலம் எதுன்னு கேட்டிருந்தோம். இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜம்மு அண்ட் காஷ்மீர். ஓகேங்களா? ஸோ பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ ஜம்மு அண்ட் காஷ்மீரில் தான் என்ன பண்ணியிருக்காங்க, இதை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது இந்த மாநிலங்களோட எல்லை பகுதியில் இந்த பசுக்கள் கடத்தப்படுவதை தடுக்கிறதுக்காக ஏற்படுத்தப்பட்டுள்ள திட்டம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காமதேனு அப்படின்ற திட்டம் ஜம்மு காஷ்மீர். ஓகேங்களா? சரிங்க, இன்றைக்கான வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஒரு டெஸ்ட் போல் நீங்கள் அப்படியே அட்டன் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு இதுவாக இருக்குன்னு நம்ம பார்க்க முடியும். ஸோ ஃபஸ்ட்டு பார்க்கலாம் பாருங்கள், உலக சுகாதார தினம் என்று அனுசரிக்கப்படுகிறது. ஓகேங்களா? ஸோ சயின்ஸுங்க, சயின்ஸை பொறுத்தவரை நம்ம கெமிஸ்ட்ரி பார்த்துட்ருக்கோம். ஸோ கெமிஸ்ட்ரி இப்போ நம்ம பார்த்துக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உணவு கலப்படம் தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். உலக சுகாதார தினம் என்று அனுசரிக்கப்படுகிறது. சூப்பர். என்னைக்குங்க? ஏப்ரல் ஏழு. பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ ஏப்ரல் ஏழு தான் நம்ம என்னவா கொண்டாடுறோம் அப்படின்னா உலக சுகாதார தினமாக நம்ம வந்து கொண்டாடிட்டு இருக்கோம். ஓகேங்களா? ஸோ இது நல்லா ஞாபகம் வச்சுங்க, கேட்கறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். ஏப்ரல் ஏழாம் தேதி தான் உலக பாது சாரி உலக சுகாதார தினமாக நம்ம அனுசரிச்சுட்டு இருக்கோம். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. செகண்ட் கொஸ்டின் syllabus வைஸாக பார்க்கறதுனால செகண்ட் கொஸ்டின் கரண்ட் அஃபேர்ஸ் தாங்க. ஸோ கரண்ட் அஃபேர்ஸில் பாருங்க, இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் சாகித்ய அகாதமி விருதுக்கு, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுக்கான சாகித்ய அகாதமி விருதுக்கு தேர்வு பெற்றுள்ள கருங்குன்றம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? என்னங்க, கருங்குன்றம் என்ற நூலோட ஆசிரியர் யார்? சூப்பர். இதுக்கான ஆன்சர் எதுங்க? கண்ணையன் தட்சிணாமூர்த்தி. பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ கண்ணையன் தட்சிணாமூர்த்தி தான் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டுக்கான சாகித்ய அகாதமி விருது தேர்வு பெற்றுள்ள அந்த கருங்குன்றம் அப்படி நூலோட ஆசிரியர். இது வந்து பார்த்தீங்கன்னா மாமாங் தாய் அப்படின்றவர் எழுதிய பிளாக் ஹில். ஓகேங்களா? ஸோ பிளாக் ஹில்லோட மொழியாக்கம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கருங்குன்றம் அப்படின்ற நூலுங்க. ஓகேங்களா? அந்த பிளாக் ஹில் எழுதுனது யாருன்னு பார்த்தீங்கன்னா மாமாங் தாய் தான் எழுதியிருப்பார். அதை தமிழில் வந்து கண்ணையன் தட்சிணாமூர்த்தி வந்து மொழிபெயர்த்திருப்பார். ஓகேங்களா? சரிங்க கைஸ். அடுத்து தேர்ட் கொஸ்டின் நம்ம பார்க்க போகிறது ஜியாகிரபி. இந்தியாவின் முதல் அணுமின் நிலையம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு எங்கு நிறுவப்பட்டது? ஸோ இந்தியாவோட முதல் அணுமின் நிலையம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் எந்த இடத்த வந்து நிறுவனாங்க? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? மும்பை அருகே இருக்கக்கூடிய தாராப்பூர். ஓகேங்களா? ஏ தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ நைன்டீன் சிக்ஸ்டி நைனில் முதல் முதல்ல எங்கே நிறுவியிருக்காங்க? தாராப்பூரில் தான் வந்து முதல் அணுமின் நிலையம் வந்து நிறுவப்பட்டது. அடுத்து கடைசி துக்ளக் வம்ச அரசர் யார்? நம்ம பாருங்க, நம்ம வந்து டெல்லி சுல்தானியம் தான் பார்த்துட்டு இருக்கோம். அதில் கடைசி துக்ளக் வம்ச அரசர் யார்?
சூப்பர் ஆன்சர் நீங்கள் கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க, நசுருதீன் முகமது ஷா. ஓகேங்களா? யாருங்க? நசுருதீன் முகமது ஷா தான் வந்து பார்த்தீங்கன்னா கடைசி துக்ளக் வருஷ அரசருங்க. ஓகேங்களா? ஏன்னா இவர் அப்போ தான் இந்த தைமூரோட படையெடுப்பு ஏற்பட்டிருக்கும். ஸோ மங்கோலியாரோட அந்த அரசன் தான் செங்கிஸ்கானோட ரத்த உறவு இருப்பதாக சொல்லப்படுறது தான் அந்த தைமூர். ஸோ அவரோட படையெடுப்புக்கு பயந்தா என்ன பண்ணியிருப்பாருங்க, நஸ்ருதீன் வந்து டெல்லியை விட்டு என்ன பண்ணியிருப்பார், தப்பிச்சு ஓடிட்டு இருப்பார். ஸோ இதுக்கப்புறம் அவரோட ஆட்சிகள் வந்து முடிவாயிட்டு இருக்கும். அதுக்கப்புறம் சையது வம்சம் வந்து ஸ்டார்ட் ஆகிட்டு இருக்கும். ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த கடைசி துக்ளக் வம்ச அரசர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நஸ்ருதீன் முகமது. ஓகேங்களா? ஸோ நஸ்ருதீன் முகமது ஷா. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. எந்த திருத்தத்தின்படி பாண்டிச்சேரி, டெல்லி மற்றும் பாண்டிச்சேரி யூனியன் பிரதேச சட்டப்பேரவை உறுப்பினர்கள் குடியரசுத் தலைவர் தேர்தலில் வாக்களிக்க அனுமதிக்கப்பட்டனர்? ஓகேங்களா? ஸோ கொஸ்டின் கொஞ்சம் தெளிவாக டைப் பண்ணல. ஸோ நான் வாசிக்கிறப்ப உங்களுக்கு தெளிவாக சொல்லிட்டேன் பாருங்க. ஸோ எந்த திருத்தத்தின்படி என்ன பண்ணுறாங்க, குடியரசுத் தலைவருக்கு வந்து வாக்களிக்கலாம் இல்லையா? அப்போ எந்த திருத்தத்தின்படி இவங்களும் குடியரசுத் தலைவருக்கு வந்து வாக்களிக்கலாம் அப்படின்ற திருத்தத்தை வந்து கொண்டு வந்தாங்க. ஏன்னா நம்ம ஒன்றிய நிர்வாகம் பார்த்துட்டு இருக்கோம், அதில் முதல்ல குடியரசுத் தலைவர் தான் நான் பார்க்குறோம். ஓகேங்களா? ஸோ குடியரசுத் தலைவரை பற்றி சொல்லக்கூடிய விதி ஐம்பத்தி ரெண்டுங்க. ஓகேங்களா? அவரோட தேர்தலை பற்றி சொல்லக்கூடிய விதி வந்து ஐம்பத்தி நாலு. இதில் தான் வந்து பார்த்தோன்னா யார் யாரெல்லாம் அவருக்கு தேர்தலில் போட்டி போடுவாங்க, நம்ம ஓட்டு போடுவாங்க நம்மளுக்கு தெரியும். ஸோ பாராளுமன்றத்தோட இரு அவைகளில் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் பண்ணுவாங்க, மாநில சட்டப்பேரவையில் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் போடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டெல்லி, பாண்டிச்சேரி யூனியன் பிரதேசம் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களும் பண்ணுறாங்க. எப்பத்திலிருந்து அப்படின்றது தான் உங்களுக்கான கேள்வி. இதுக்கான ஆன்சர் எழுபதாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு. ஸோ எழுபதாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு பிரகாரம் தான் என்ன பண்ணுறாங்கன்னா டெல்லி மற்றும் பாண்டியனோட யூனியன் யூனியன் பிரதேச அந்த சட்டப்பேரவை உறுப்பினர்களும் என்ன பண்ணுறாங்க, குடியரசுத் தலைவர் தேர்தலில் வந்து என்ன பண்ணுறாங்க, ஓட்டு போடுறாங்க. ஓகேங்களா? இது நைன்டீன் நைன்டி ஃபைவ்லேருந்து என்ன பண்ணியிருக்காங்க, நடைமுறைக்கு வந்திருக்கு. ஓகேங்களா? ஆனால் நைன்டி டூ திருத்தத்தின் பிரகாரம் கொண்டு வந்துட்டாங்க. எப்போ நடைமுறைக்கு வருதுன்னா நைன்டீன் நைன்டி ஃபைவ்ல தான் நடைமுறைக்கு வருது. ஓகேங்களா? சார் ரொம்ப முக்கியம், நல்லா ஞாபகம் வச்சுங்க. அடுத்து அடுத்து எக்கனாமிக்ஸ் பாருங்கள். கலப்பின பொருளாதார நாடுகளுக்கு பொருத்தமான திட்டமிடலான மோனத் திட்டம் என்ற எனும் பெயரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு வரை செயல்படுத்திய நாடு எது? ஸோ மோனத் திட்டம், அதாவது கலப்பு பொருளாதார நாடுகளுக்கு பொருந்தக்கூடிய மோனத் திட்டம் அப்படின்ற திட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா nineteen forty seven to nineteen fifty செயல்படுத்திய நாடு எது? ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து பாருங்கள் பி பிரான்ஸ். ஓகேங்களா? ஸோ பிரான்ஸ் நாடு தாங்க வந்து இதை செயல்படுத்தியிருக்கும். ஓகேங்களா? ஸோ பிரான்ஸ் அப்படின்றதா வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து மணியாட்சியில் வாஞ்சிநாதன் ஆசை சுற்றுக்கொண்ட போது இங்கிலாந்து மன்னராக இருந்தவர் யார்? ஸோ ஆல்ரெடி இது ஐஎன்சியில் கேட்கப்பட்ட கேள்வி தான் நம்ம பார்க்குறோம். ஸோ ஏழாவது யூனிட்டான ஐஎன்சி தான் பார்க்குறோம். ஸோ மணியாட்சியில் வாஞ்சிநாதன் என்ன பண்ணியிருப்பாருங்க, ஆஸ்துரையை வந்து சாவடிச்சிருப்பார். ஸோ அவரை சுட்டு கொன்றப்போ வந்து பார்த்தீங்கன்னா அப்போது மன்னராக இருந்தவர் யார்? இப்போ இதுக்கான ஆன்சர் எதுங்க? ஐந்தாம் ஜார்ஜ். சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஏன்னா எப்போ அவர் சாவடிச்சிருப்பாரு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ்துரியை வந்து சுட்டு கொண்டிருப்பாருங்க. ஓகேங்களா? அப்போ அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றில் இங்கிலாந்தோட மன்னராக இருந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஐந்தாம் ஜார்ஜ் தான் வந்து என்ன பண்ணியிருப்பார், மன்னராக வந்து இருந்திருப்பார். ஓகேங்களா? இது நம்மளுக்கு தெரியும், அதை நம்ம பார்க்குறப்ப பார்த்துன்னு இருப்போம். ஓகேங்களா? ஏன்னா இவர் வந்து என்ன பண்ணியிருப்பார், வங்க பிரிவினையை ரத்து பண்ணியிருப்பார். இவர் என்ன பண்ணியிருப்பார், இந்தியாவுக்கு வந்திருப்பார் ஐந்தாம் ஜார்ஜ். பார்த்துருப்போம் இல்லையா? ஸோ கேட் ஆஃப் இந்தியாவில் வந்து என்ன பண்ணியிருப்பார், இறங்கியிருப்பார். இவர் வந்து தான் வங்க பிரிவினை ரத்து பண்ணியிருப்பார். கல்கத்தாவிலேருந்து டெல்லிக்கு தலைநகரை மாற்றிருப்பார். ஓகேங்களா? ஸோ இவர் வந்தப்போ கல்கத்தா ஐஎன்சி கல்கத்தாவில் தான் ஐஎன்சி மாநாடு நடைபெற்றிருக்கும். இதெல்லாமே நம்ம பார்த்தோம். அப்போ தான் தாக்கூரோட ஜனகணமனக்கு இது எல்லாமே பாடியிருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ இதே டைமில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றில் தான் என்ன நடந்திருக்கும், இந்த வாஞ்சிநாதன் வந்து சுட்டு கொண்டிருப்பார். ஸோ அப்போ அந்த டைமில் வந்து அங்கே மன்னராக இருந்தவர் வந்து ஐந்தாம் ஜார்ஜ். ஓகேங்களா? அதை படிச்சுக்கணுங்களுக்கு இதுனாவும் ஈஸியாக வந்து இதுவாகிடும். அப்போ சீதாங்க இதுக்கான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. கூற்றை கவனி, பாரத மாதா சங்கம். ஓகேங்களா? ஸோ மேலே பார்த்ததுக்கு இதுக்கு லிங்க் இருக்கும் பாருங்கள். இது யூனிட் எயிட்டுங்க. ஸோ யூனிட் எயிட்டை பொறுத்தவரை தமிழ்நாட்டோட அந்த விடுதலை போராட்ட வரலாறு தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதில் கூற்று ஒன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு நீலகண்ட பிரம்மச்சாரியால் தொடங்கப்பட்டது. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலில் நீலகண்ட பிரம்மச்சாரி தான் எதை ஸ்டார்ட் பண்ணுறாரு, பாரத மாதா சங்கத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணுறாரு. அடுத்து கூற்று ரெண்டு, ஆங்கில அதிகாரிகளை கொல்வதன் மூலம் நாட்டுப்பற்றை வளர்க்கலாம் என்பதே அதன் நோக்கம். அடுத்து கூற்று மூணு, வாஞ்சிநாதன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று ஜூன் பதினேழில் திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியரான ஆஷ் என்பவரை மணியாச்சி ரயில் நிலையத்தில் சுட்டுக் கொன்றார். சூப்பர் கேஸ். இதுக்கான ஆன்சர் எதுங்க? அனைத்துமே சரிங்க. ஓகேங்களா? ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலுல நீலகண்ட பிரம்மச்சாரி மற்றும் அவங்களோட சேர்ந்த சில பேர் சேர்ந்தா என்ன பண்ணுவாங்க, இந்த பிரம்ம சாரி பாரத மாதா சங்கத்தை வந்து ஏற்படுத்துவாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த சங்கத்தோட முக்கிய நோக்கம் என்னன்னா, ஆங்கிலேய அதிகாரிகள் நம்ம கொள் கொள்வதன் மூலமாக என்ன பண்ண முடியும், நாட்டில் இருக்கக்கூடிய அந்த இளைஞர்கள்ட்ட நம்மளால் என்ன பண்ண முடியும், நாட்டுப்பற்று அதிகரிக்க முடியும் அப்படின்றது அதனோட முக்கிய முதன்மையான நோக்கமாக இருந்தது. அதன் அடிப்படையில் தான் வாஞ்சிநாதனை உருவாக்கியிருப்பாங்க. வாஞ்சிநாதன் என்ன பண்ணியிருப்பார், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு பதினொன்றில் மணியாச்சி ரயில் நிலையத்தில் என்ன பண்ணியிருப்பார், ஆசிரியர் சுட்டு கொண்டுட்டு அவரும் சுட்டுன்னு செத்துட்டு இருப்பார். ஓகேங்களா? அப்போ டி தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து ஒன்பதாவது பாருங்க, யூனிட் நைன். ஸோ யூனிட் நைனில் நம்ம இந்திய சம சமூக சமூக சீர்திருத்த இயக்கங்கள் தான் பார்த்துட்டு இருக்கோம். அதில் தயானந்த சரஸ்வதி தாங்க நம்ம வந்து பார்க்க போகிறோம். தயானந்த சரஸ்வதி தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், பார்க்க போகிறோம். ஆரிய சமாஜம் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தஞ்சு இவரால் நிறுவப்பட்டது. ஆமாங்க, ஆரிய சமாஜத்தை என்ன பண்ணியிருப்பார், எயிட்டீன் செவன்ட்டி ஃபைவ்ல வந்து இவர் தாங்க வந்து நிறுவியிருப்பார். யார்? தயானந்த சரஸ்வதி. இது ரொம்ப முக்கியமான கேரக்டருங்க. இவர் சார்ந்த தகவலை வந்து கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அடுத்து கூற்று ரெண்டு, குஜராத் மூர்வியில் பிறந்தார். ஸோ குஜராத்தில் இருக்கக்கூடிய மூர்வியில் தான் அவர் என்ன பண்ணியிருப்பார், பிறந்திருப்பார். இயற்பெயர் மூல்சங்கர், சுவாமி விவேகானந்தரின் சீடர் ஆவார். ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன வரும் அப்படின்றத கெஸ் பண்ணுங்க. ஸோ எல்லாரும் ஈஸியாக கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க, நல்லா படிச்சவங்க.
ஏதாங்க இதுக்கான ஆன்சர். ஒன்று ரெண்டு மூணு போய் சரி, நான்காவது கூற்று தவறுங்க. ஏன்னா ஆரிய சமாஜம் இவரால் தான் ஆரம்பிக்கப்படுது, தயானந்த சரஸ்வதியால் ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தஞ்சு. ஸோ பம்பாய் மற்றும் பஞ்சாப்ல ஆரம்பிச்சிருப்பாங்க. இதே நல்லா ஞாபகம் வச்சுங்க. செவன் எயிட்டீன் செவன்ட்டி ஃபைவ் பம்பாய் மற்றும் பஞ்சாப் எந்த இடம்னு கூட கேட்கலாம். ஓகேங்களா? இவர் எங்கே பிறப்பார் அப்படின்னா குஜராத் மாநிலத்தில் இருக்கக்கூடிய மூர்வி அப்படின்ற இடத்துல தான் பிறப்பார். இதுவும் கரெக்டுங்க. இவரோட இயற்பெயர் என்னன்னா மூல் சங்கர். இது ஆல்ரெடி எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. இவரோட இயற்பெயர் வந்து மூல் சங்கர் அப்படின்றதாங்க. ஓகேங்களா? நான்காவது கூற்று ஏன் தவறுனா இவர் விவேகானந்தரோட சீடர் இல்லைங்க, வீராஜனநந்தர். ஓகேங்களா? ஸோ வீராஜனநந்தரோட சீடர் தான் யாருங்க? இந்த தயானந்த சரஸ்வதி. ஓகேங்களா? அப்போ நான்காவது கூற்று தவறாக இருக்கிறதுனால ஒன்று ரெண்டு மூணு சரி, ஏ தாங்க வந்து இதுக்கான சரியான ஆன்சர். சரி, நம்ம அடுத்து பத்தாவது கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. இரண்டு ஆண்டுகளுக்கு நான்கு சதவீதம் வட்டி வீதத்தில் கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் உள்ள வித்தியாசம் ரூபாய் ரெண்டு எனில் அசல் தொகை எவ்வளவு? ஓகேங்களா? ஸோ இந்த கணக்கு நம்ம வேறு மாதிரி பார்த்தோம். இப்போ அதே எப்படியும் கேட்கலாம் அப்படின்றதால நம்ம ரிப்பீட்டடாக அப்படி பார்க்குறோங்க. இங்கே நம்மளுக்கு என்ன கேட்குறாங்க? நம்மளுக்கு வந்து அசல் தொகை தான் கேட்குறாங்க. ஸோ நம்ம கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் ரெண்டு ஆண்டுகள் அப்படின்னாலே நம்ம என்ன பண்ணுவோம்? ஒரு ஃபார்முலா தான் யூஸ் பண்ணுவோம். என்ன ஃபார்முலா ஞாபகம் இருக்குங்களா? So P R square by hundred square அப்படின்னா R by hundred square whole square கூட நம்ம எழுதலாம். ஸோ இப்படியும் எழுதிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. P R square by hundred square equal to வித்தியாசம் எவ்வளோன்னு கொடுத்துட்டாங்க நம்மளுக்கு, ரெண்டு ரூபான்னு கொடுத்துட்டாங்க. நம்ம இதுலேருந்து தான் இப்போ என்ன பண்ண போகிறோம்? ஆன்சர் நம்ம எடுக்க போகிறோங்க. ஓகேங்களா? அப்போ எடுக்கலாம் பாருங்கள். Okay, P R square by hundred square in equal to ரெண்டு ரூபான்னு கொடுத்துட்டாங்க. நம்மளுக்கு என்ன தேவை? பியோட வேல்யூ தாங்க நம்மளுக்கு இங்கே தேவை. ஓகேங்களா? ஸோ ஆர் எவ்வளோ? ஃபோர் பர்சன்டேஜ். ஆர் எவ்வளோ? Four percentage. அப்போ P into four into four, R ஸ்கொயர்ன்றதால ரெண்டு முறை போட்டிருக்கோம். ஹண்ட்ரடை ரெண்டு முறை போகிறோம், ஹண்ட்ரட் ஸ்கொயர்ன்றதால hundred into hundred equal to ரெண்டு. ஓகேங்களா? நம்மளுக்கு பி தான் தேவை. அப்போ அந்த பக்கம் என்ன பண்ண போகிறோம்? நம்ம மீதி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போனோம். பெருக்கலாக இருக்கிறது வகுத்தலா மாறும், வகுத்தலா இருக்கிறது எல்லாமே பெருக்கலாக மாறும். அப்போது ரெண்டு இன்ட்டு நூறு இன்ட்டு நூறு இன்ட்டு பை நான்கு இன்ட்டு நான்கு. ஓகேங்களா? ஸோ இதாங்க வரும். இப்போ அடிக்கலாமா? நாலு இருபத்தஞ்சி நூறு, நாலு இருபத்தஞ்சி நூறு. ஸோ ரெண்டு இருபத்தஞ்சி ஐம்பது, ஐம்பது இன்ட்டு இருபத்தஞ்சி எவ்வளோன்னு பார்த்தா முடிஞ்சிச்சுங்க. ஐயஞ்சு இருபத்தஞ்சி மீதி ரெண்டு, ஐ ரெண்டு பத்து ரெண்டு பன்னெண்டு, ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ, ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா தான் இதுக்கான ஆன்சர். பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? அப்போ நம்ம எதை தெரிஞ்ச ஃபார்மில் வச்சு நம்ம என்ன பண்ணுறோம்? சப்ஸ்டிட் பண்ணி அதுலேருந்து நம்ம ஆன்சரை வந்து எடுக்கிறோம். ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக அந்த கணக்கு வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அடுத்து நம்ம இந்த வீடியோக்கான கொஸ்டின் என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான தமிழக அரசின் ஔவையார் விருதுக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ள பெண் யார்? ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆண்டுக்கு என்ன பண்ணியிருக்காங்க? தமிழக அரசு வந்து ஔவையார் விருது ஒரு பெண்ணை தேர்ந்தெடுத்திருக்காங்க. அந்த பெண்மணி யாருன்றது உங்களுக்கான கேள்வி. ஸோ ரெண்டு நாலு ஆப்ஷன்ஸ் இருக்கு பாருங்க. ஸோ நல்லா பார்த்துங்க. நாலு ஆப்ஷன்ஸ் யார் வருவாங்க அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை நெக்ஸ்ட் வீடியோ வெயிட் பண்ணுங்கள், அதில் உங்களுக்கு என்ன பண்ணிடுறேன், எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துட்றேன். ஓகேங்களா? ஸோ நம்ம சேனலுக்கு யாருனா புதுசாக வந்தால் என்ன பண்ணுங்கள், ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. புதுசாக யாருனா வந்தால் அப்படியே சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க, முடிஞ்ச ஷேரும் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ thank you guys. அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.